திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, அதிகாரம் அரண். பறம்பு மலையை ஆண்டவர் பாரி மன்னர். அவர் குறுநில மன்னர் என்பதை விட வாரி வழங்கும் வள்ளல் என்பதே அவர் பெருமை. இப்பரம்பு மலை மலையரணும் மதிலரணும் வலிமை பெற்று நின்றது. பகைவரால் எளிதில் அணுக முடியாது என்ற பெருமையை வீரர்களோடு குடிமக்களும் தோள்தட்டி பெருமை கொண்டிருந்தனர். பாரி வள்ளலை வெல்ல ஒரு முறை சேர மன்னர் படையெடுத்தார். தோற்றுப்போனார். சிறிது காலத்தில் பாண்டிய மன்னர் பறம்புமலை நோக்கி படையெடுத்தார். அவரும் தோற்றுப்போனார். சோழ மன்னரும் போர் தொடுக்க அவரும் தோல்வியையே தழுவினார். முடிவில் சேர, சோழ, பாண்டிய என மூன்று பெரும் மன்னர்களும் ஒன்றிணைந்தனர். நாற்புறமும் திடீரென போர் தொடுத்தனர். பல நாட்கள் போரிட்டும் அவர்களால் பாரிவள்ளலை வெல்ல முடியவில்லை. பறம்புமலை வீரர்கள் குடிமக்களோடு உறுதியோடு நின்று இறுதி வரை போரிட்டு மும்மன்னர்களையும் வென்றனர். சிறு படையாய் இருந்தாலும் பெரும் படையுடன் வந்த மூவேந்தரையும் வெற்றி கொண்டான் என்ற பெருமையை தனக்கு புகழாக்கிக் கொண்டவர் பாரி. ஒரு அரசினை கைப்பற்ற எதிரிப்படை நாற்புறமும் சூழ்ந்த நிலையிலும் படை வீரர்கள் நாட்டுப்பற்றுடன் தங்களது நிலையிலிருந்து பின்வாங்காது நம்பிக்கையோடு நின்று எதிரிகளை வெல்லுமாறு அமைந்ததே அரண் என்பதை முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். எதிரிகளை வெல்லும் போர் வீரரும் அரண், நாட்டுப்பற்றுதலோடு வாழும் குடிமக்களும் அரண்.